Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் 60 வயதிற்கு மேற்பட்ட ரயில் பயணிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா தினந்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து ரயிலில் பயணிக்கிறாங்க. ஸோ மற்ற போக்குவரத்தை ஒப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரயிலில் குறைந்த கட்டணத்தில் அதுவும் சௌரியமாக வந்து பயணிக்க முடியும் என்பதால் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ரயில் பயணத்தை அதிகமாக விரும்புகின்றன. இதனால் பயணிகளுடைய வசதிக்கு ஏற்றவாறு பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே துறை வந்து அவ்வப்போது புதிய வசதிகளை ஏற்படுத்தி தந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா பொது ஒதுக்கீட்டின் கீழ் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்தால் இருக்கை இருந்தால் மட்டுமே இருக்கை ஒதுக்கீடு கிடைக்கும். இருக்கை இல்லை என்றால் இந்த ஒதுக்கீடு கிடைக்காது. அதுவே நீங்கள் சீனியர் சிட்டிசன் கீழ் புக் செய்து இருந்தால் உங்களுக்கு lower berth கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் டிடிஆரை லோயர் பெர்த்துக்கு அணுகலாம் என்றும் லோயர் பெர்த்துக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து ட்ரெயின் டிக்கெட் நீங்கள் புக் பண்ணுறீங்க, அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் புக் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு இருக்கை, அதாவது சீட்டு இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருக்கை ஒதுக்கீடு வந்து கிடைக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து ஒதுக்க மாட்டாங்க. ஸோ அதுவே நீங்கள் சீனியர் சிட்டிசன் கீழே, அதாவது அவங்க 60 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு கீழே ரயில் டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்களுக்கு lower berth கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மூத்த குடிமக்களுக்கு இனிமேல் வந்து lower berth முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து புக் பண்ணிவிட்டு, அதாவது ஆன்லைன் மூலமாக ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறீங்க அல்லது அங்கே டைரெக்டாக போய் டிக்கெட் வாங்கி நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்துலேயே உங்களுக்கு வந்து lower berth கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து டிடிஇட்ட புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முறையீடும் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக முறையீடு பண்ணீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு lower berth வந்து கம்பார்ட்மெண்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவருக்குமே ஒரு பயனுள்ள அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் ஃபேக்டர் ஒன்று கம்பல்சரி அவங்கள மிடில் அல்லது அப்பரில் போட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது ரொம்பவுமே வந்து அவங்களுக்கு ஒரு கடினமானது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் மூத்த குடிமக்கள் அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் lower berth இருக்கை கண்டிப்பாக முன்னுரிமை வழங்கப்படும், அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ரயில்வே துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.